வணக்கம், குஸ்லி ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். நேற்று விட்டு போன மீதியில ஒரு சில விஷயங்கள் நான் கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா இன்னைக்கு நியூஸுகளை வச்சு திருப்பி தொடர வேண்டியிருக்கு. மிஸ்டர் விஸ்வா அவர்களே, நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்க அந்த பேட்டியில, தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்களை கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை இன்டர்நேஷனல் ஸ்கூல் ரேஞ்சுக்கு உயர்த்துவேன்னு சொல்ல சொல்லுங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸை அப்போலோ ஹாஸ்பிட்டல் ரேஞ்சுக்கு உயர்த்துவேன்னு சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து உங்களுக்கு சொல்லணும். உங்களுக்கு சரி, கேட்கிற விஷயம் நியாயமானதுதான். நீங்க இப்ப இருக்கிற கட்சியை கட்டமைப்பு கட்டமைப்புன்னு சொன்னீங்களே, அந்த கட்டமைப்பு இன்னைக்கு நிலவரம் என்ன தெரியுமா? கேஎம்சி ஹாஸ்பிட்டல்ல 4 மணி நேரமா கரண்ட் கட்டு, ஏதோ டிரான்ஸ்ஃபார்மர் போயிடுச்சு ஏதோ சொல்றாங்க. அங்க 4 மணி நேரமா பேஷண்ட் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. 3 பேர் இறந்துட்டாங்க கரண்ட் இல்லாததால. ஒருத்தர் யூரின் பேக்கை வச்சுக்கிட்டு வெளியே உட்காந்துட்டு இருக்காரு, ஸ்ட்ரக்சர்ல தள்ளிட்டு போயிட்டு இருக்காங்க நர்ஸ் எல்லாம் பேஷண்ட்ஸ். இது இப்ப இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸோட நிலைமை. ஜிஹெச்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? ஜிஹெச்சுக்கு எங்க அப்பா போகவே கூடாதுன்னு சொல்லுவார். என்ன வந்தாலும் உடம்புக்கு ஜிஹெச்சுக்கு மட்டும் போகக்கூடாதுடா, போனா உயிரோட திரும்பி வர முடியாதுன்னு. ஆனா கொரோனா டைம்ல எங்க அப்பாவுக்கு ஐ ஃபீவர்ன்றதால எந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸும் அட்மிட் பண்ணாததால நாங்க வேற வழி இல்லாம கொரோனாவே இல்லைன்னாலும் டெஸ்ட் எல்லாம் எடுத்து கொரோனா இல்லைன்னு ப்ரூவ் ஆன அப்புறம் ஜிஹெச்ல மட்டும் தான் அட்மிட் பண்ணாங்க. ஜிஹெச்ல கொண்டு போய் போட்ட மறுநாளே எங்க அப்பா இல்லை, தூக்கி கொடுத்துட்டு வந்திருக்கோம் இந்த கையால. அந்த வலி என்னன்னு எங்களுக்கு தான் தெரியும். நீங்க வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து ஜிஹெச்ச வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ் மாதிரி மாத்தணும்ன்றீங்க. இப்ப இருக்கிற கழக தலைவர் ஏன் பண்ணல அதை? இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு பண்ணலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஓ, இப்பதான் ஸ்ட்ரக்சர் போட்டுக்கிட்டு இருக்காங்களா? அடுத்த நாள் இன்னும் ஒரு வாரத்துல வந்து கட்டமைப்பு நடக்க போதா? அடுத்து இந்த தங்கை வைஷ்ணவி அவர்கள் வந்து டிஎம்கேல போய் சேர்ந்துட்டாங்க. அதுவும் யார் தலைமையில? செந்தில் பாலாஜி தலைமையிலேயாமா. அவர் ராஜினாமா பண்ணிட்டாருன்ற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? அதுவும் என்ன காரணத்துக்காக ராஜினாமா பண்ணாரு தெரியும்ல? கோர்ட்டு பதவி வேணுமா ஜெயில் தண்டனை வேணுமான்னு கேட்டதுக்கு எனக்கு ஜெயில் தண்டனை வேணாம், பதவியை நான் ராஜினாமா பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ராஜினாமா பண்ணவர். இல்ல அவருடைய தலைமையில அவருக்கு கீழே இயங்க போறீங்க நீங்க. தயவுசெய்து அங்கேயாவது நன்றியோட இருங்க. எந்த கட்சியில சேர்றீங்களோ அந்த கட்சிக்கு நன்றியோட இருந்து கட்சி பணிகளை பாருங்க. அங்கேயும் பதவி கொடுக்கல, நான் கேட்டது பண்ணல, எனக்கு மரியாதை கொடுக்கல, என்ன முன்னிறுத்தல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு தாவாதீங்க. தமிழ்நாட்டுல மிஞ்சி போனா 3-4 கட்சி தான் இருக்கு. நீங்க எத்தனை கட்சியில தாவி திருப்பி தமிழக வெற்றி கழகத்துக்கு வருவீங்கன்னு தெரியல. தயவுசெய்து இந்த பக்கம் மட்டும் வந்துடாதீங்க. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களே சேர்த்துக்கிறேன்னு சொன்னாலும் நாங்கெல்லாம் இருக்கோம் பாத்தீங்களா? வேணாம், தயவு செய்து அங்கேயே இருந்துக்கோங்க. உண்மையாக வேலை பார்க்க பாருங்க.
உங்கள பல பேர் கேட்கலாம், ஏமா நீயும் தானம்மா இதை பத்தி பேசுற, நாளைக்கு உங்களுக்கும் இதே நிலைமைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? தெளிவா ஒண்ணு சொல்லிடுறேன். என்ன ஒரு விஷயம்னாலும் என்ன ஒரு பிரச்சனைனாலும் ஒரு கட்சியா இருந்தாலும் சரி, இதுவும் ஒரு குடும்பம் மாதிரி தாங்க. குடும்பத்தை நீங்க எப்படி கட்டுக்கோப்பா எடுத்துட்டு போறீங்களோ அதே மாதிரிதான் ஒரு கட்சியும் கட்டுக்கோப்பா எடுத்துட்டு போகணும். இதுக்குள்ள பிரச்சனைனா இதுக்குள்ளதான் பேசி தீக்கணும். இதை தூக்கிட்டு போயிட்டு வெளியே சந்தையில வைக்க கூடாது. நான் சந்தைன்னு எது சொல்றேன் புரியுதா? குடும்பத்துல பிரச்சனை இருந்தாலும் எடுத்துட்டு போய் சந்தையில வைக்க கூடாது. அதே போலதான் கட்சியில பிரச்சனைனாலும் தூக்கிட்டு போய் சந்தையில வைக்க கூடாது. அது பேசுறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு, பேசுறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் பேசி தீர்த்துக்கிற வழியை பார்க்கணும். முடியலையா அமைதியா விட்டுறணும். இவ்வளவுதான். இப்ப என்னையே நீங்க அந்த கேள்வி கேக்குறீங்கன்னா கூட எனக்கான சொல்யூஷனை தேட தான் பார்ப்பேனே தவிர இங்க இருந்து அந்த கட்சி அங்க இருந்து அந்த கட்சி தாவ மாட்டேன். எனக்கு தமிழக வெற்றி கழகத்தை தவிர எதுலயும் சேர விருப்பம் இல்லை. தெளிவா நான் சோசியல் மீடியாலயும் சொல்லிக்கிறேன். யாரோ ஒருத்தர் போஸ்டர் போட்டு ஓட்டிட்டாங்க மதுரையில. ஸோ மதுரையில தான் பார்ட்டிசிபேட் பண்ண போற தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள்னு பேச ஆரம்பிச்சாச்சு சோசியல் மீடியால. ஐயா, அபிஷியலா அனௌன்ஸ் பண்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுத்து இருக்கு. நியூஸ் சேனல்ஸ் கூட இதே வச்சுதான் பேச்சு. அதுலயும் இந்த நியூஸ் தமிழ் 24x7 நினைக்கிறேன். அவங்களுக்கு என்னதான் காண்டுன்னு தெரியல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மேல. பவுன்சர்ஸ் தான் தப்பு பண்ணிட்டாங்கன்ட்டாங்க. அதுக்கு அடுத்து நடந்த விஷயங்கள்லயும் பரபரப்பு அப்படின்ற மாதிரி போட்டு ஹெட்லைன்ஸ் போடுறாங்க. உள்ள போய் பார்த்தா அப்படிலாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அன்னைக்கு தொண்டர் தலையில கொஞ்சம் துப்பாக்கியை வச்சதா சொன்னாங்க. கடைசியில பார்த்தா அவரு அந்த ஏர்போர்ட்குள்ள போகும்போது அங்க ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போகணுமா, அந்த ரீசனுக்காக அவர் எடுக்க போய் இவரு கரெக்டா அந்த டைம் வர அவர் அப்படி சுழட்டுறது அவர் தலைமையில வச்ச மாதிரி கரெக்டா பிக்சரை புடிச்சு ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. நீங்க ஒரு விஷயம் டிஆர்பி ஏத்தணுன்றதுக்காக ஒரு சில விஷயங்களை பண்றீங்க. ஆனா சுத்தி இருக்கிற கேமராக்களை தாண்டி பல்லாயிரம் மக்கள் வந்து இதை வீடியோவாவோ போன்ல எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. இப்ப நீங்க ஒரு பொய் சொன்னாலும் அதை சுத்தி உண்மை என்னன்றது வெளியே வந்துரும் உடனுக்குடனே. தமிழக வெற்றி கழக தலைவர் எங்க போட்டியிடுறேன் அப்படின்னு சொல்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுங்க. ஏன்னா பிள்ளைகள் வாங்கியிருக்காங்க இல்லையா, 10th +2 எல்லாம் நல்ல மார்க் வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு விழா அரேஞ்ச் பண்ணணும். இது முடிச்சுட்டு இதுக்கு அடுத்ததான் அடுத்த பிளான் பண்ண வேண்டியிருக்கு. அது யாரோ ஒரு ரசிகர் ஆர்வம் மிகுதியில பண்ண விஷயமா இருக்கு. தமிழக வெற்றி கழகம் வந்து 1 கோடி தொண்டர்களை தொட்டுடுச்சா, 1 கோடி பேர் தொண்டர்களை ஜாயின் பண்ணிட்டாங்களா அப்படின்னு கொஸ்டின் மார்க். 1 கோடி தொண்டர்கள்லாம் தொட்டு பல நாள் ஆகுது சார். வந்து அபிஷியலாவே 1 கோடி தொண்டர்கள் தொட்டாச்சு. ஒருத்தர் சொல்லியிருந்த சோசியல் மீடியால ஸ்கூலுக்கு போற பசங்க வந்து அவங்க ஐடி கார்டை எடுத்துட்டு வந்து தொண்டரா சேர்ந்திருப்பாங்க, அவ்வளோலாம் வர சான்ஸே இல்லை. நாம் தமிழர்ல வந்து மிஞ்சி போனா 25 லட்சம் பேர் தான் தொண்டர்களா இருக்காங்களாம். ஐயா சீமான் அவர்களே, இது நாங்க சொல்லல, உங்க தொண்டர் ஒருத்தர் தான் வந்து சோசியல் மீடியால பரப்பிட்டு இருக்காரு, தயவுசெய்து பாத்துக்கோங்க. நாங்களே இவ்வளவு கஷ்டப்பட்டு 25 லட்சம் பேர் தான் வாங்கியிருக்கோம், நீங்க எப்படி 1 கோடி பேர் வாங்குவீங்க? யார் யாருக்கு யார் கூட கம்பேர் பண்றீங்க? ஆதி காலத்துல இருந்து ட்ரெண்ட் செட்டர் யாருன்னு பார்த்தா அது விஜய் அவர்கள் மட்டும்தான்.
Number 1 hero Vijay, number 1 salary Vijay அவர்களுக்கு. அவர் பண்ண மாட்டாரு கட்சின்னு சொன்னவங்க மத்தியில கட்சியை ஆரம்பிச்சார் அவரு. மாநாடு நடத்த மாட்டாருன்னு சொன்னவங்களுக்கு மாநாடு நடத்தி காட்டி அதை ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணாரு. அதுக்கடுத்து அதே போல 2-3 கட்சி பண்ண ஆரம்பிச்சிச்சு. அது வேற விஷயம். அப்படியே டிப்பி காப்பி அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமா ட்ரெண்ட் செட் பண்ணிட்டு வராரு. எந்த கட்சியுமே பண்ணாதது ஆன்லைன்ல தொண்டர்களை ரெஜிஸ்டர் பண்றது இவர் ஆரம்பிச்சாரு. முடிஞ்சா இன்னும் நிறைய கத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு வாங்க. இன்னும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.